Hi friends, last 2-3 டேஸாக சென்னை மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது லாஸ்ட் 48 ஹவர்ஸாக மழை நின்று கூட இன்னுமே தேங்கி இருக்கிற தண்ணியோட அளவு குறையாம ஒரு சில இடங்கள்ல அதே அளவு தண்ணி தேங்கி இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். குடிநீர், போக்குவரத்து, மின்சாரம் இந்த துறைகளை எல்லாம் சார்ந்த அமைச்சர்கள், அதே மாதிரி உயர் அதிகாரிகள் எல்லாமே நேரடியாகவே அந்தந்த ஏரியாவில் போய் மக்களோட அடிப்படை தேவைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் 2 டேஸாக ஹெலிகாப்டரோட உதவியால் மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆல்ரெடி தேங்கி இருக்கிற மழை நீர்லாம் இன்னும் குறையாம அப்படியே இருக்கு. இந்த நேரத்தில் இன்னைக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னொரு 6 டேஸ்க்கு வந்துட்டு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது சென்னைக்கு அடுத்த 48 மணி நேரத்துக்கு இடியுடன் கூடிய கனமழை வரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
2015 இதே மாதிரி 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்தது. அப்பவும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு 200க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருந்தாங்க. ஆனால் இந்த டைம்ல சென்னை மாநகரில் 8000 கிலோமீட்டர் அளவுக்கு மழைநீர் வடிகால் அமைச்சிருக்கு. இதுக்காக 4000 கோடி ரூபாய் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுமே வந்துட்டு இதுக்காக இந்த திட்டத்திற்காக 4000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சது. அது மூலமா அதுக்கான வடிகாலும் வந்துட்டு கட்டி முடிச்சிருந்தாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு அந்த மாதிரி 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணி யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2015 நடந்த வெள்ளத்துக்கும் இப்பத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்குது. ஏடிஎம்கேல என்ன சொல்றாங்கன்னா, வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை கூட்டம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த IAS அதிகாரிகள் இந்த மழைநீர் வடிகால் பகுதிகளை தூர்வாடுறது, அடைப்புகளை எடுக்கிறது, இந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாகவே எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால இந்த மாதிரி மழை வெள்ளம் வர்றதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடிஞ்சது. ஆனா இப்ப வந்து இந்த ஆட்சியில் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கேல ஆட்சியில இருந்த டைம்ல வானிலை ஆய்வு மையத்துல மழை வருதுன்னு ஒரு அலர்ட் கொடுத்த உடனேயே நாங்க வந்துட்டு மக்களுக்கு ஆலோசனை வழங்கிட்டு இருந்தோம். மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான உணவுப் பொருட்களாகட்டும், அதே மாதிரி மெழுகுவர்த்தி டார்ச் இது மாதிரி இருக்கிறதெல்லாமே ரெடி பண்ணி வைக்க சொல்லி நாங்கள் ஆலோசனை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஆட்சியில அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ மழை நின்னாதான் மோட்டார் வச்சு தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கே சைடு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, 4000 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால தான் அந்த வடிகால் மூலமா 2 நாள்லயே மழைநீர் வந்து வடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 2015 6 நாள் வரைக்குமே வந்துட்டு ஏர்போர்ட் க்ளோஸ்ல இருந்தது. ஆனா இப்ப 1 டேலயே வந்து இதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது அந்த 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணதுனால தான் இதெல்லாமே வந்துட்டு இந்த அளவுக்கு மக்களை வந்து நம்ம வெள்ளத்திலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி டிஎம்கே சைடு இருந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 4000 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால தான் இந்த அளவுக்காவது மக்களை காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் 2015 வந்தது ஒரு செயற்கை வெள்ளம், இப்போ வந்திருக்கிறது ஒரு இயற்கை வெள்ளம். இந்த இயற்கை வெள்ளத்துல நிறையா ரோடாகட்டும், அதே மாதிரி ஏரி, குளம், குட்டை, பில்டிங் இந்த மாதிரி நிறையா சேதம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5000 கோடி ரூபாய் நிதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறதா சொல்லியிருக்காரு.
மத்திய அரசுக்கு
என்னதான் அரசியல் ரீதியாக நம்ம நிறையா பேசினாலும் கடல் மட்டம் ஒரு பக்கம் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. அதே மாதிரி சென்னை எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க தாழ்வான பகுதிகள் எல்லாமே இப்போ குடியிருப்பாக மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இந்த மழைநீர் தேங்கி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இதுக்கடையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சில பக்கம் இன்னுமே வந்துட்டு மின்சாரம் வந்து கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு சைடு யோசித்தோம் அப்படின்னா இந்த மழைனால் நிறைய இடத்துல மரங்கள்லாம் முறிஞ்சு அந்த மாதிரி பவர் லைன் மேபி மின் கம்பங்கள் அங்கங்கே அறுந்து கூட கிடக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது தண்ணியும் தேங்கி இருக்கிறதுக்கு எர்த்து ஈஸியாக பாஸ் ஆகும், அதனால கூட கொடுக்காம இருக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று, இந்த மாதிரி பவர் இல்லாமல் இருக்குது அப்படின்னா விஷப்பூச்சிகள் ஏதாவது இந்த வெள்ளம் தண்ணி அங்கே தேங்கி இருக்கிறதுல நமக்கு ஊறிட்டு வந்துச்சு அப்படின்னாலும் தெரியாமல் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து மக்கள் இந்த ஸ்டேஜை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ரீசெண்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வர்றதா அதுக்கான டெஸ்டிங் மெசேஜஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ அது வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு அலர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா மேபி இந்த டைம்ல எல்லாம் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த செயற்கை வெள்ளத்தை பற்றியும் அதே மாதிரி அந்த 4000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுக்காக அவங்க 8000 கிலோமீட்டர் அளவுக்கு வடிகால் அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.